சிக்னல்ஸை வந்து பிரெயின் செல்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி அங்கேருந்து என்டார்ஃபின் அப்படின்ற ஒரு ஹார்மோனை செக்ரேட் பண்ணும். ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம அக்யூபஞ்சர்னு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்க முடியாது. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வணக்கம், பிராணா புனர்வாழ்வு மையம் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் டாக்டர் பவித்ரா, யோகா மற்றும் இயற்கை மருத்துவர். லாஸ்ட் வீடியோவில் நம்ம அக்யூபஞ்சர் அண்ட் அக்யூப்ரெஷர் பற்றி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அது எங்கேருந்து ஆரிஜின் ஆச்சு, அது அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதோட கண்டினியூஷனை பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ அக்யூபஞ்சர்னா 12 மெரிடியன்ஸ் இருக்கும்ன்றதை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த 12 மெரிடியன்ஸ் வந்து 12 ஆர்கன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ 12 ஆர்கன்ஸ் வந்து 6 மெரிடியன்ஸாக நம்ம பேர் மெரிடியன்ஸாக நம்ம பிரிச்சிருக்கலாம். 6 மெரிடியன்ஸ் அப்படின்னா இன் அண்ட் ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன் ஆர்கன்ஸ் அண்ட் யாங் ஆர்கன்ஸ்னு சொல்லுவோம். இன் ஆர்கன்ஸ் அப்படின்றது வந்து சாலிட் ஆர்கன்ஸ், யாங் ஆர்கன்ஸ்ன்றது வந்து ஹாலோ ஆர்கன்ஸ்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன் ஆர்கன்ஸ்னால் என்ன அப்படின்னா ஹார்ட், சாலிடாக இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை தான் வந்து இன் ஆர்கன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். யாங் ஆர்கன்ஸுன்றதப்போ லைக் ஸ்மால் இன்டெஸ்டைன் இந்த மாதிரி இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாமே ஹாலோ ஆர்கன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த 12 மெரிடியன்ஸை வந்து நம்ம 6 மெரிடியன்ஸாக வந்து கம்பைன் பண்ணி வச்சுருக்கோம். எதுக்கு இப்படி கம்பைன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ for example stomach and spleen அப்படின்றது பேர் மெரிடியன், ஒரு பேர் அப்படின்றப்போ அதில் வந்து ஒரு ஹாலோ ஆர்கனும் இருக்கும், ஒரு வந்து சாலிட் ஆர்கனும் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ சம்திங் ராங் இன் ஸ்டொமக் அப்படின்றப்போ ஸ்ப்ளீனையும் வந்து நம்ம பாதிக்கும். ஸோ அதுதான் இப்போ இன்டைரக்டடாக வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம டயக்னோஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், பேர் ஆர்கன்ஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் அண்ட் பாயிண்ட் செலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுப்போம். ஸோ இது வந்து 5 எலமெண்ட்ஸோட இன்டர்லிங்க் ஆகிருக்கு. ஸோ 5 எலமெண்ட்ஸ்னால் நமக்கு தெரியும், நீர், நிலம், வாயு அப்படின்றது 5 பஞ்ச மகாபூதாஸ் அப்படி இருக்கு இல்லையா? அது கூடயும் இந்த ஆர்கன்ஸ் வந்து இன்டர்லிங்க் ஆகிருக்கு. ஸோ எப்படி அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். மெட்டல் வந்து எந்த ஆர்கன்ஸ் கூட ரிலேட் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைன் கூட இதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்டர்லிங்க். இப்போ நம்ம டயக்னோஸ் பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா அது ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா இருந்தாலும் இது பேஸ் பண்ணி தான் நம்ம பாயிண்ட் செலக்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு தலை வலிக்குது அப்படின்னா அது வந்து ஸ்டொமக் சி டெஃபிஷியன்சி இருக்கலாம், இல்லைன்னா ஸ்ப்ளீன் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம். ஸோ நம்ம பாயிண்ட் செலக்ட் பண்ணும்போது எது டெஃபிஷியன்சியாக இருக்குது, இல்லை எது ஜாஸ்தியாக இருக்குது, எது நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து பாயிண்ட் செலக்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ இது வந்து டயக்னோசிஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் பார்ட், எப்படி நம்ம டயக்னோஸ் பண்ணலாம், எந்த மாதிரி பாயிண்ட் செலக்ட் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யார் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, நீங்கள் இது எல்லா டிசீஸுமே வந்து அக்யூபஞ்சர் மூலியமாக ட்ரீட் பண்ண முடியுமா அப்படின்ற எல்லாத்துக்குமே ஒரு டவுட்ஸ் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு பாயிண்டில் வந்து குத்துனா சரியாகுன்றீங்க, இல்லை அப்படின்னா அது எல்லாமே க்யூர் ஆகும்னு சொல்கிறீங்க, அது எப்படி அப்படின்ற எல்லாத்துக்கும் அந்த ஒரு கொஷின் இருக்குது. ஸோ எல்லா டிசீஸுமே நம்மளால் க்யூர் பண்ண முடியாது. ஆனால் டிசீஸ் can cure. ஒரு சில டிசீசஸ் வந்து ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம அக்யூபஞ்சர்னு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்க முடியாது. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் பேஷண்ட்ஸ், ப்ரெக்னென்சி ஏன் நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ட்ரைமிஸ்டர் அண்ட் தேர்ட் ட்ரைமிஸ்டரில் வந்து அக்யூபஞ்சர் அண்ட் அக்யூப்ரெஷர் வந்து கொடுக்கவே கூடாது. ஏன் மேபி மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கொடுக்குறப்போ யார் யாருக்கு கொடுக்கணும் யார் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்றதை நம்ம பார்த்து கொடுக்கணும். மெயினாக அக்யூபஞ்சர் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது, பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்குது, உமன் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அக்யூபஞ்சர் அண்ட் அக்யூப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குன்னு ரிசர்ச் பேப்பரில் நிறையா பேர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்ஷியன்ட் புக்ஸ்லேயுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ரிகாஷன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அக்யூபஞ்சர் ஆகட்டும், பஞ்சருன்றதில் வந்து நிறையா ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. ஏன்னா அது வந்து நீடில் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அது வந்து ஸ்டெரைல் நீடில்ஸாக இருக்கணும். சப்போஸ் அது ஸ்டெரைல் நீடில்ஸாக இல்லை அப்படின்னா டிஸ்போசபிள் நீடில்ஸ் மாதிரி தான் இருக்குது அப்படின்னா எதாக இருந்தாலுமே வந்து நம்ம ப்ரிக் பண்ணும்போது அந்த ஏரியாவை வந்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் ப்ரிக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நீடில்ஸ் வந்து கரெக்டாக எடுத்துருவோமா, இல்லை அந்த பொசிஷன் படுத்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த பொசிஷன் சேஞ்ச் ஆகும்போது இன்கேஸ் அந்த நீடில் வந்து ட்விஸ்ட் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணணும். ஸோ ஒரு டிசிஎம் இல்லை அப்படின்னா அக்யூபஞ்சரிஸ்ட் இல்லைன்னா அக்யூபஞ்சர் டாக்டர்ஸ் வந்து அக்யூபஞ்சரை வந்து கொடுத்தா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பாயிண்ட் செலெக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸுக்கும் அனாட்டமி அப்படின்றது இருக்குது. நம்ம பாடியில் அந்த பாயிண்ட்ஸ் வந்து எங்கெங்கே ஸ்டார்ட் ஆகணும், எங்கெங்கே வந்து முடியும் அப்படின்றது டெண்டான் அண்ட் மசில்ஸ்லலாம் கொடுக்கறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே பார்த்து தான் நம்ம கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன், ஒரு மெஷர்மெண்ட் அப்படின்றது இது ஒரு ஹாஃப், இது வந்து 1 சுன், ஹாஃப் சுன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சைனீஸ் டைமில் ஹாஃப் சுன்னு சொல்லுவோம். இல்லை தமிழில் சொல்லணும்னா அரை மாத்திரை அப்படின்றது சொல்லுவோம். ஸோ இது மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து பாயிண்ட் செலக்ட் பண்ணி அங்கே வந்து நீடில் இல்லைன்னா அக்யூ ப்ரெஷர் மூலியமாக நம்ம கொடுப்போம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்து கொடுத்தா தான் அந்த ப்ரெஷர் பாயிண்ட்டும் இல்லை பஞ்சர் பாயிண்ட்டும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணும், அது ஆக்டிவேட்டும் ஆகும், அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். சப்போஸ் இதில் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இருக்காது. இப்போது ப்ரிகாஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம், யார் யாருக்கு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்றதும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது, இது நிஜமாவே ஒர்க் ஆகுதா இல்லையா, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு சிக்னல்னு சொன்னீங்க லாஸ்ட் வீடியோவில், நீங்கள் எலக்ட்ரிசிட்டின்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் இல்லை. இது சயின்டிஃபிக் பேசிஸில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நீடில் வந்து ஒரு நர்வில் ஸ்டிமுலேட் பண்ணும்போது அது நர்வ் வந்து சிக்னல்ஸை வந்து பிரெயின் செல்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி அங்கேருந்து என்டார்ஃபின் அப்படின்ற ஒரு ஹார்மோனை செக்ரேட் பண்ணும். என்டார்ஃபின் அப்படின்றது வந்து நேச்சுரலாக நம்ம பாடியில் செக்ரேட் ஆகிற ஒரு பெயின் கில்லருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்டார்ஃபினோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹார்மோனுன்னு சொல்லலாம். அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கம்மி பண்ணும். ஸோ ஒரு அக்யூபஞ்சர் நீடில் வந்து நம்ம ப்ரிக் பண்ணும்போது அது வந்து பிரெயின் செல்க்கு சிக்னல் சென்ட் பண்ணி அந்த நர்வ் செல்ஸ் மூலியமாக ஒரு ஹார்மோன் செக்ரீட் ஆகிறதுனால நம்ம பாடியில் இருக்கிற பெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ் லெவல் எல்லாமே கம்மியாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் சர்க்குலேஷன்ஸ் கொடுக்கும்போது சர்க்குலேஷன்ஸுன்ற ஒரு பார்ட் இருக்குது இல்லைங்களா, சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒரு இடத்துல வந்து பிளட் சப்ளை வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றப்போ அங்கே இருக்கிற பெயின் இருக்கலாம். ஸோ அக்யூபஞ்சர் இல்லைனா அக்யூப்ரெஷர் மூலியமாக வந்து பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்சைட் இன்ஜுரிஸ் வூண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணும். தேர்டாக என்ன பண்ணும் அப்படின்னா இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணும். நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்த்தோ OA கண்டிஷனில், நீ பெயின் கண்டிஷன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் இருக்கும், வீக்கம் இருக்கும். ஸோ அந்த வீக்கத்தை கம்மி பண்ணி வலி கம்மி பண்ணணும் அப்படின்னா அக்யூபஞ்சர் அதில் ஹெல்ப் ஆகும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீடில் ப்ரிக் பண்ணும்போது இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸ் வந்து கம்மி பண்ணி அந்த இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபுல் பாடியை வந்து வைட்டலைஸ் பண்ணும், நர்வ் க்ரோத்துக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாமே வந்து அக்யூபஞ்சரோட பெனிஃபிட்ஸ். ஸோ கொடுக்கறதுனால நம்ம சயின்டிஃபிக் ரிசர்ச் மூலியமாகவே நிறையா பேர் வந்து ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் டோட்டலாக நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் டோட்டலாக 361 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ 361 பாயிண்ட்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் மாடிஃபிகேஷனில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுஜோக் மெத்தடுன்னு சொல்லுவோம், சுஜோக் ஆர் ரிஃப்ளெக்ஸாலஜி. இதெல்லாம் ரிஃப்ளெக்ஸாலஜின்ற வேர்டு வந்து நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எப்படி அப்படின்னா நம்ம உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையுமே வந்து நம்ம பாடி ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து ப்ரெஷரைஸ்டு மூலியமாக இல்லை பஞ்சர் மூலியமாக வந்து நம்ம ட்ரீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆரிகுலர் தெரப்பி அப்படின்ட்டு. ஆரிகுலர் தெரப்பி அப்படின்றது நம்ம காது ஃபுல்லாக நம்ம காது ஷேப்பு பார்த்தீங்கனாலே நம்ம வூம்பில் ஒரு கரு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம குழந்தை வயிற்றுக்குள்ளார எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நம்ம காது ஷேப் இருக்கும். ஸோ அது காதுலையுமே நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே காது ஃபுல்லாகவே இருக்கிறனால நம்ம அதில் வந்து ஒரு தெரப்பி மாதிரி இல்லை பஞ்சர் பண்ணுறதுனால நமக்கு டிசீசஸ் க்யூர் பண்ண முடியும். இன்னொன்று வந்து ஸ்கேல்ப் அக்யூபஞ்சர்னு சொல்லுவோம். ஸ்கேல்ப் அக்யூபஞ்சர்னால் நம்ம தலையில் ஸ்கேல்ப் ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு ஏரியா இருக்குது. Motor area, sensory area, visual area அப்படின்றது ஒவ்வொரு ஏரியாஸ் இருக்குது. ஸோ அது ஏற்ற மாதிரி நம்ம பஞ்சர் பண்ணாலோ இல்லை ப்ரெஷர் பண்ணாலோ நம்ம பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி நம் பிரெயின் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கேர் பண்ண முடியும். I hope இந்த வீடியோ எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறையா ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அக்யூ பஞ்சர் அண்ட் அக்யூ ப்ரெஷரை பற்றி. ஸோ இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.